என்னது ராணி அக்காக்கு குழந்தை பிறந்துச்சுன்னு சொன்னீங்க, இன்னும் குழந்தையே கொண்டு வரலையே, எப்பதான் கொண்டு வருவாங்களா? ஏ பச்சைக்கிளி புள்ள, குழந்தை பிறந்த உடனே கொடுக்க மாட்டாங்க பாத்துக்க. அதை தொடச்சி சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் துணியை போட்டு மூடி தான் கொண்டு வருவாங்க. கொஞ்சம் பொறுமை இரு. ராணி அக்காக்கு என்ன புள்ள பிறந்ததுன்னு தெரியலையே, ஒரே பதட்டமா இருக்கு.
திருப்பதியில லட்டு வாங்குறதுக்காண்டி எல்லாரும் காத்துட்டு கிடப்பாங்களே, அந்த மாதிரி இவங்க எப்பதான் குழந்தைய காட்டுவாங்கன்னு தெரியாம நாமளும் காத்துட்டு கிடக்கோம். சீக்கிரமா குழந்தைய கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, என்ன புள்ள பிறந்தது வேற தெரியல, ஒரே சஸ்பென்ஸால இருக்கு.
ஆண்டி, உங்களுக்கு என்ன குழந்தை பிறந்திருக்கும்னு உங்களுக்கு மனசுக்கு தோணுது சொல்லுங்க பாப்போம். ஐயோ, சம்மந்தி அம்மா வேற நம்மளையே ஊத்து ஊத்து பாத்துட்டு கிடக்காங்க. பொம்பளை புள்ள தான் பிறந்திருக்கும்னு சொன்னோம்னா அவங்களுக்கு ரோசை போத்துக்கிட்டு வரோம். ஆம்பளை புள்ளன்னு அவசரப்பட்டு சொல்லிட்டா அதுக்கப்புறம் ஒருவேளை பொம்பளை பிள்ளைய பிறந்திருந்தா இப்ப என்ன பண்றது? எந்த புள்ள பிறந்திருக்கும்னு வேற தெரியல. கொஞ்சம் நம்ம வாயை வச்சு விடுவோம்னா சம்மந்தி அம்மாக்கு ரோசை போத்துட்டு வந்துருமே. எந்த பிள்ளை பிறந்தா என்னம்மா, எல்லாம் ஏன் பேர பிள்ளை தானே. பாத்தீங்களா, சம்மந்தி அம்மா வாயாலேயே பேர பிள்ளை தான் பிறந்திருக்குன்னு சொல்லிவிட்டாங்க. அப்ப கண்டிப்பா பையன் தான் பிறந்திருக்கான். ஒருவேளை பொண்ணு பிறந்தா உன் உடம்பெல்லாம் புண்ணாக்கிடுவேன்.
ஏம்மா, அத குழந்தையே பிறந்துருச்சு, இன்னும் ஒரு 2 நிமிஷத்துல கொண்டாந்து கையில கொடுக்க போறாங்க. இப்ப எதுக்குமா ஆம்பளை புள்ள பொம்பளை புள்ளைன்னு சொல்லி ஆளுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? கொஞ்சம் பொறுத்து இருந்தா என்ன புள்ள பிறந்திருக்குன்னு அவங்களே சொல்லிட்டு போறாங்க.
கடவுளே, கண்டிப்பா ஆம்பளை பிள்ளை தான் பிறந்திருக்கணும். என் ஆசை மட்டும் இல்ல, என் குடும்பத்துக்கு அடுத்த வாரிசு அந்த பிள்ளைக்கு. எப்ப ஆண்டவா, என் ஆம்பளை பிள்ளை மட்டும் பிறந்திருந்தா போதும், நான் உனக்கு கடா விட்டு சோறு வச்சு பொங்கல் வச்சு ஊருக்கே விருந்து போடுறேன்னு சொல்ல மாட்டேன். என் வீட்டுல இருக்கவங்க மட்டும் சாப்பாடு போடுதே.
எம்மா பூமாரி புள்ள, உனக்கு தம்பி பாப்பா பிறந்திருக்குமா இல்ல தங்கச்சி பாப்பா பிறந்திருக்குமா? எந்த பாப்பா பிறந்திருக்கும்னு நீ என்ன நினைக்கிற?
எனக்கு தம்பி பாப்பா ஒண்ணு, தங்கச்சி பாப்பா ஒண்ணு, 2 பாப்பா பிறந்திருக்கோம். ட்வின்ஸா? அட, அக்காக்கு ரெண்டு குழந்தை பிறந்தா கூட அழகா தான் இருந்திருக்கும். அண்ணே, அக்காக்கு ரெண்டு குழந்தையா ஒத்த குழந்தையா? உங்களுக்கு தானே தெரியும், அக்காக்கு ஒரு குழந்தையா ரெண்டு குழந்தையா?
ஏம்மா, 2 குழந்தைலாம் இல்லம்மா, அவதான் குழந்தை ஏதோ விளையாட்ட சொல்றா. ராணிக்கு ஒரு குழந்தையா, டாக்டர் அப்படிதான் சொன்னாங்க. 2 குழந்தைலாம் பிறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஆரம்பத்துல ராணி அக்காவுக்கு வவுறு பெருசா இருக்குது பார்த்து நான் கூட ரெண்டு குழந்தையாட்டே இருக்கும்னு நினைச்சேன். அப்புறம் ஏன் யோசனை பண்ணி ராணி அக்காவும் குண்டா தானே கிடக்காங்க, அப்படி இருக்கையில மாசமா இருக்கும்போது இன்னும் குண்டா தெரிவாங்க, அதனால ஒத்த குழந்தையாட்டே இருக்கும். கங்க்ராச்சுலேஷன் உலகநாதன், உங்களுக்கு பாய் பேபி பிறந்திருக்கா. பாத்தீங்களா, நான் சொன்ன உடனே பேர பிள்ளை தான் பிறந்திருக்கு. என் வீட்டுக்கு அடுத்த வாரிசு பிறந்தாச்சு. இந்தாங்க, குழந்தைய யார் கையில முதல்ல கொடுக்கணும்? கொண்டாங்க கொண்டாங்க, என் பேர பிள்ளைய முதல்ல ஏன்ட்ட கொடுங்க. எப்படி தள்ளி விட்டுட்டு ஓரத பாரு. என் பையன் வேற பிறந்துச்சா, நீ சொல்ல வேணும். இந்த கேள்வியை கையில பிடிக்க முடியாதுப்பா. ஆண்டி, என் தம்பி பாப்பாவை முதல்ல என் கையில கொடுங்க.
ஆமா ஆமா, முதல்ல பூ மாதிரி கையில கொடுங்க. அவதான் எப்ப பார்த்தாலும் எப்ப தம்பி பாப்பா வெளியே வருவான், அவன் கூட சேர்ந்து நான் எப்ப விளையாடலாம்னு ஆசை ஆசையா கேட்டு கிடந்தா. அவ கையில முதல்ல கொடுங்க.
கேண்டா உலகா, குழந்தைய ஒழுங்கா தூக்கலனா சுளுக்கு இழுக்கு பிடிச்சுக்கோ. அவ எப்படி ஒழுங்கா குழந்தைய பிடிப்பா சொல்லு பாப்பா.
ஏம்மா, அதுல பூ மாதிரி ஒழுங்காவே குழந்தைய பிடிப்பா. அவத்தே ரொம்ப நாளா ஆசைப்பட்டுட்டே இருந்தா. குழந்தைய எப்படி பிடிக்கணும்னு அவளுக்கும் தெரியும்.
குடுங்க ஆண்டி, குடுங்க.
ஹை அப்பா, தம்பி பாப்பா பாருங்களே, எவ்வளவு அழகா இருக்கானே, வெள்ளையா சூப்பரா இருக்கால. என் தங்க பட்டு, என் தங்க பேராண்டி, செல்ல பேராண்டி. ஓய், இங்க பாரு, ஆயா பாரு, ஆயா பாரு.
ஏக்கா அங்க பாத்தியெல்லாம் ராணி அக்கா மாமியார் மூஞ்சி சுருங்கி போச்சு. இவ்வளவு நேரம் ஆம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைன்னு அப்படி கத்திட்டு கிடந்துச்சு. கடைசியில பாத்தியா ஆம்பளை பிள்ளை பிறந்த உடனே அது கையில முதல்ல குடுக்கலன்னு மூஞ்சி சுருங்கி போச்சு.
ஆமாண்டி, கேள்விக்கு நல்லா வேணும், பல்பு வாங்குச்சு.
டோய் சிங்கக்குட்டி, இங்க பாருங்க, அப்பா பாருங்க, அப்பா பாருங்க. டோய்.
என்னங்க இங்க பாத்தியலா நம்ம பேர புள்ளைய எப்படி மணிமுத்தாட்டம் அழகா கிடக்கா பாருங்க.
ஆமாம் டி.
என்ன நீ இவ்வளவு நாளா அமைதியா கிடந்தீங்க, பொம்பளை புள்ள பிறந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கிடந்தீங்க. இப்ப ஆம்பளை புள்ள பிறந்த உடனே உங்க முகத்துல அளவில்லாத சந்தோஷமா இருக்கே. ஒருவேளை உங்க மனசுலயும் ஆம்பளை பிள்ளைத்தையும் பிறக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தீங்களோ? எங்க முன்னாடி சும்மா பேருக்கோசரம் பொம்பளை புள்ள பிறந்தாலும் பரவாயில்லன்னு சொன்னீங்களோ?
அப்படிலாம் இல்லம்மா வசந்தி, ஆம்பளை பிள்ளைய விட பொம்பளை பிள்ளைங்கிட்டயே அப்பா மேல ரொம்ப பாசமா கிடப்பாங்க. அப்படி பார்த்தா பூமாரி என் மேல ரொம்ப பாசமா இருக்கால. எங்க அம்மா சொன்ன மாதிரி ஆசைக்கு ஒரு பொம்பளை பிள்ளையும் ஆசைக்கு ஒரு ஆம்பளை பிள்ளையும் இருந்தா நல்லாத்தே இருக்கும்னு நினைச்சு பார்த்தேன். இருந்தாலும் ரெண்டு பொட்டை பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல தான் நினைச்சேன். இப்ப அந்த ஆண்டவன் ஆம்பளை பிள்ளைய கொடுத்துட்டால, அப்ப சந்தோஷப்படுறதுல ஒண்ணும் தப்பு இல்லையே.
ஆம்பளை பிள்ளைத்தையும் பிறக்கமுனே அடிச்சு சொன்னது நானே. ஆனா யாராச்சும் ஒருத்தராச்சும் கண்டுக்கிறாங்களா பாரு. குழந்தை பிறந்த உடனே என் கையில முதல்ல கொடுப்பாங்கன்னு பார்த்தா இவங்க ஆளாளுக்கு மாத்தி மாத்தி குழந்தைய தூக்கிட்டு கிடக்காங்க. என்னைய ஒருத்தரும் கூப்பிட்டு குழந்தை கொடுக்குறாங்களா பாரு. குழந்தைய பாத்துட்டீங்களா? சீக்கிரமா குடுங்க. எம்மாடி கண்ணு, என் மகன் எப்படிமா இருக்கா? பேர பிள்ளைய பார்த்து சந்தோஷத்துல என் மகளை மறந்துவிட்டு மறந்துக்க. என் மகன் எப்படி இருக்கா?
ஆமாங்க சிஸ்டர், ராணி எப்படி இருக்கா?
தாயும் செய்யும் நலமா தான் இருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல, பயப்பட வேண்டிய அவசியமும் இல்ல. குழந்தை பிறந்த நேரமும் டாக்டர் குடிச்சு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமாட்டிக்கு வந்து வாங்கிக்கோங்க, சரிங்களா? குழந்தையோட வெயிட் வந்து பாத்தீங்கன்னா 3 கிலோ இருக்கா.
3 கிலோவா? அடேங்க அப்பா, அது ராணி அக்கா வயிறு பெருசா இருந்திருக்கு போல.
இன்னும் கொஞ்ச நேரத்துல மயக்க தெளிஞ்சதுக்கு அப்புறம் அவங்கள ரூமுக்கு மாத்திடுவாங்க. அதுக்கப்புறமாட்டிக்கு நீங்க ஒவ்வொருத்தரும் மாத்தி மாத்தி பாருங்க. ஒரே முட்டை எல்லாரும் போவாதீங்க, ரொம்ப கத்தி பேசாதீங்க, அவங்களே டயர்ட்ல கிடப்பாங்க, சரிங்களா? ஆ சரிங்க சிஸ்டர், நன்றி. எப்பா, நான் ரொம்ப ஜாலியா சந்தோஷமா இருக்கேன். தம்பி பாப்பாவை நான் தான் முதல்ல தூக்குனேன். எவ்வளவு அழகா இருக்கா பாத்தீங்களா? அவன் கை கால்லாம் குட்டி குட்டியா இருக்கு, விரல் கூட ரொம்ப குட்டியா இருக்கு. பூமாரி கண்ணே, நீ கூட குழந்தையில அப்படியே கடந்த. இன்னைக்கு நான் செம்ம ஜாலியா இருக்கேன்.
ஏனே குழந்தை பாக்குறதுக்கு அப்படியே உங்களை உரிச்சு வச்ச மாதிரி கிடக்கு. பொதுவா ஆம்பளை பிள்ளை பிறந்தா அம்மா மாதிரி பிறக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா இவன் என்னடா பாக்குறதுக்கு அச்சஸ்ல உங்களை மாதிரியெல்லாம் இருக்கான்.
அப்படியேமா சொல்றேன், என் பிள்ளை என்ன மாதிரியா இருக்கா? பூ மாதிரி பிறந்தப்ப கூட என்ன மாதிரி தான் கடந்தா, வளர வளர அவங்க அம்மா மாதிரி ஆயிட்டா. இவனாச்சும் என்ன மாதிரி வளரும் போது இருக்காரான்னு பாப்போம்.
சமந்தியம்மா, நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே உங்களுக்கு பேர பிள்ளை பிறந்துட்டா. இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே? பாட்டி பாத்தீங்களா, தம்பி பாப்பா எவ்வளவு அழகா இருந்தால.
ஆ ஆளாளுக்கு தூக்கம் தெல்லாம் பார்த்தேன். ஆனா நீங்க தான் என்னைய பார்க்கவே விடலையே.
ஐயோ ஆண்டி, என்ன சொல்றீங்க? குழந்தை அப்ப நீங்க பார்க்கவே இல்லையா?
நடிக்காதுங்கடி, நான் குழந்தைய பார்க்கவே இல்லை, தூக்கவே இல்லை. அதை நீங்க பார்க்கவே இல்லை.
சரிம்மா விடு, அவங்க தான் குழந்தைய கொஞ்ச நேரம் கூட கொடுக்கலையே, கொடுத்துட்டு வெளுக்குன்னு வாங்கிட்டு போயிட்டாங்கல்ல. எப்படி ரூமுக்கு மாத்ததுக்கு அப்புறம் ராணிக்கு பக்கத்துல தான் படுக்க வச்சிருப்பாங்க, அப்ப போய் பாத்துக்கலாமா?
ஆம்பளை பிள்ளையும் பிறக்கமுன்னு சொன்னது நானே. ஆனா ஆள் ஆளுக்கு குழந்தை தூக்கிட்டு இருப்பீங்க, என்கிட்ட மட்டும் யாரும் கொடுக்க மாட்டீங்க. சரி, ஏன் சம்மந்தமா அப்படி பேசுறீங்க? குழந்தை பிறந்த சந்தோஷத்துல உங்களை கவனிக்கல, எல்லாரும் குழந்தைய பாக்குறதுல இருந்துட்டோம். தப்பா நினைச்சுக்காதீங்க. எப்படி இருந்தாலும் உங்க வீட்டுக்கு வர போற குழந்தை தானே. அதனாலதான் அமைதியா இருக்கேன். என்னதான் இருந்தாலும் என் பேர பிள்ளை என் வீட்டுல என் கூட தானே இருப்பான். இவன் தான் என் பேரனு பேருக்கு வேணா சொல்லிக்கலாம், பேச்சுக்கு வேணா நீங்க தாத்தா பாட்டிக்குன்னு சொல்லிக்கலாம். மத்தபடி அந்த பேர பிள்ளைக்கு சொந்தமான பாட்டி நான் தான். அது எங்க வீட்டு வாரிசு, எங்க கூடத்தையும் கிடக்கும். உண்மையான பாட்டி நான் தான். எனக்கு தான் எல்லா உரிமையும் கிடக்கு. கஷ்டப்பட்டு புள்ளைய பெத்துக்கினது ராணி அக்கா. முதல்ல அந்த குழந்தை ராணி அக்காக்கு தான் சொந்தம். அதுக்கு அடுத்து மத்தவங்களுக்கு சொந்தம். எப்படி அது? எப்படி அது சொன்னது? அதானே, யார் அது உண்மையிலே எப்படி டக்கு டக்குன்னு சொல்றது? வாய விடுங்க. அத்தை பேசுங்க பேசுங்க, நீங்க மேல பேசுங்க. ரொம்ப தாண்டி நக்கல் புடிச்சுக்கிட்டு திரியுறீங்க. ஒரு நாள் வெடுக்கு வெடுக்குன்னு வாய் ஆட்டிக்கிட்டு பேசுறீங்களே, அந்த நாக்க எடுத்து வச்சு நறுக்கு நறுக்குன்னு நறுக்கு தான் போறேன் பாரு.
ஏம்மா ஆஸ்பத்திரியில என்னமா பேச்சு, அப்படி இருக்க.
ஏனே நீங்க எல்லாரும் ஆசைப்பட்ட மாதிரி ஆம்பளை புள்ள பிறந்திருக்கு, அப்புறம் என்ன சொல்லவா வேணும்? பூ மாரிக்கு தம்பி பிறந்தாச்சு, உங்க வீட்டுக்கு புதுசா ஒரு வாரிசு வந்தாச்சு, ஏதோ ட்ரீட் எல்லாம் கிடையாதோ?
என்ன வேணும்னு சொல்லுங்க, எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்துடுறேன். மத்தியானத்துக்கு எல்லாருக்கும் பிரியாணி சொல்லிடுவா.
கினி அப்படியே வெயிலுக்கு குளு குளுன்னு சாப்பிடறதுக்கு குல்பி ஐஸ்கிரீம் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆளாளுக்கு ஒண்ணு. எனக்கு குளிக்க சர்பத்து, அதை சாப்பிட்டதே உடம்பு குளிர்ச்சியா கிடக்கும். ஓசியில வாங்கி தரேன்னு சொன்னா போதும், ஒண்ணு விடுறதில்ல. எல்லாம் ஆளாளுக்கு கேட்டு எப்படி திங்கிற ஆளுங்க பாரு.
சரி சரி, மத்தியானத்துக்கு அப்புறம் எல்லாருக்கும் ஐஸ்கிரீமும் பிரியாணியும் ஆர்டர் பண்ணிடுறேன். அதுக்கடுத்து என்ன வேணும்னு சொல்லிட்டு அப்புறம் வாங்கி தரேன், சரிங்களா? அத்தை மாமா உங்களுக்கு என்ன வேணும்? எங்களுக்கு எதுவும் வேணாம் மாப்பிள்ள.
அண்ணே நாங்க சொன்னதே வாங்கிட்டு வாங்க, அதுக்குள்ளே சாப்பிடுவாங்க.
சரி, ராணியை மாத்தத்துக்கு எப்படி கொஞ்ச நேரம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க, அதுக்குள்ள நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன், சரிங்களா? நீங்க பார்த்து ராணியை ரூமுக்கு மாத்ததுக்கு அப்புறம் போய் பாருங்க.
மாப்பிள சொல்ல மறந்துட்டேன், குழந்தை பிறந்துட்டோம், இந்த குழந்தைய வச்சு ஒரு பேக்ல தூக்கிட்டு போவாங்களே, அந்த பேக் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆ சரி அத்தே.
எப்பா நானும் வாரேன்ப்பா, தம்பிக்கு புது சட்டை வாங்கணும். நானே வீட்டுல சேர்த்து வச்சு காசு கொண்டு வந்திருக்கேன். என் காசுல தம்பிக்கு ஒரு புது சட்டை வாங்கி போடலாம்ப்பா. பூமாரி கண்ணே, புது சட்டையில தம்பிக்கு இப்ப போடக்கூடாதுமா. ஓ அப்படியா? அப்ப தம்பிக்கு விளையாடுறதுக்கு பொம்மை வாங்கிட்டு வரலாமா? ஆமாண்டி, பிறந்த உடனே உன் தம்பி எந்திரிச்சு உன் கூட நடந்து வர போறான் பாரு, பொம்மை வாங்கிட்டு வரான் பொம்மை. ஆளே எவனையும் பாரு, பா பேசாம.
எம்மா ஏன் இப்படி பேசுறீங்க? அப்புறம் குழந்தை எதுவும் தெரியாம சொல்றா, அவளை போய் திட்டிக்கிட்டு கிடக்கீங்க. பூமாரி கண்ணி, பொம்மை எல்லாம் தம்பிக்கு அப்புறமாட்டிக்கு பொறுமையா வாங்கிக்கலாம். இப்போ அம்மாவும் மத்தவங்களும் சாப்பிடாம பட்டினியா கிடக்காங்கல்ல, அதனால முதல்ல போய் நம்ம சாப்பாடு வாங்கிட்டு வந்துருவோமா?
சரி
மாப்பிள்ள இருங்க, நானும் வரேன். ஒத்தால நீங்க எல்லாத்தையும் வாங்கிட்டு வர சிரமமா இருக்கும்ல. சரிங்க மாமா, வாங்க போவோம்.
ஏம்மா, நீங்க ஆசைப்பட்ட மாதிரி ராணி அக்காவுக்கு நல்லபடியா குழந்தை பிறந்துச்சு. இப்போ உங்களுக்கு ஹாப்பி தானே? ரொம்ப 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 ஹாப்பி. அவ வேற ஐயோ அம்மான்னு கத்திட்டு கிடந்தாளா, எங்க கடைசியில ஆபரேஷன்ல போய் முடிஞ்சிருமோன்னு பயந்தே போயிட்டேன். நல்ல வேளை ஆண்டவ புண்ணியத்துல நான் வேண்டிக்கிட்ட குலசாமி என்னைய கை விடல. குடும்ப வாரிசை நல்லபடியா காப்பாடி கொடுத்துச்சு. இவளுக்கும் நல்லபடியா சோப்பிரச்சு ஆயிடுச்சு. ராணி அந்த அட்டெண்டர் ரூமுக்கு மாத்தியாச்சு, வந்து பாருங்க.
ராணி அக்காவை மாத்திட்டாங்களா ரூமுக்கு? வாங்க போய் பாப்போம்.
அடச்சை, என்னை ஒரு பொருட்டா கூட இவங்க மதிக்க மாட்டேங்கிறாங்க. குழந்தை பிறந்த உடனே நான் தான் முதல்ல தூக்கணும்னு நினைச்சேன். ஆனா கடைசியில ஆள் ஆளுக்கு தூக்கி என்னை அவமானப்படுத்தி விட்டாங்க. இப்போ ரூமுக்கு மாத்தின உடனே சொல்லாம கொள்ளாம எப்படி ஓடுறது பாரு. என்னடா இது சம்மந்தியமா நிக்கிறாங்க. முதல்ல சந்தர்ப்பத்தை அவங்களுக்கு கொடுப்பன்ற ஒரு எண்ணம் இருக்கா இந்த பொம்பளைக்கு? அதை பாட்டுக்கு போறத பாரு. அவங்க மகன் வேணா புள்ள போட்டிருக்கலாம், ஆனா அந்த புள்ள எந்த பேர பிள்ளை எனக்கு தானே சொந்தம். நான் தானே முறைப்படி பாட்டி. பேச்சுக்கு வேணா அவங்க பாட்டியா இருக்கலாம், மத்தபடி எல்லா பாட்டி பியூட்டி எல்லாம் நான் தான். ஆனா நானே இன்னும் குழந்தைய பார்க்கல. மரியாதை கொடுக்காத இந்த இடத்துல ஒரு நிமிஷம் இருந்தாலும் அது எனக்கு தான் அசிங்கம். முதல்ல பஸ் பிடிச்சு ஊருக்கு போவோம். ராணியக்கோ,
ராணி அக்கா,
இன்னும் ராணி அக்காவுக்கு மயக்கம் தெரியல போல இருக்கே. ஏக்கோ ஏக்கோ, வாங்கட்டி. எம்மாடி ராணி கண்ணே, இப்ப எப்படி இருக்கு உடம்பு? முன்னைக்கு விட இப்ப பரவாயில்லையம்மா. ம், பரவாயில்லம்மா.
ஏக்கா உங்களுக்கு ஆம்பளை புள்ள பிறந்திருக்கு, அது வந்து தெரியுமா தெரியாதா?
தெரியும் டி, எனக்கு வழியில ஒண்ணுமே புரியல பாத்துக்க. ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்குன்னு சொன்னாங்களா, அப்பளோதே அப்படியே மயக்க போட்டு வீந்துட்டேன். இப்பதான் கனவு திறந்து பாக்குறேன். பார்த்தா எனக்கு அதிசயமா இருக்கு. என் மாமியார் ஏன் ஆம்பளை பிள்ளை வேணாம் ஆம்பளை பிள்ளை வேணும்னு ஒரே பிடிவாதமா கிடந்தாங்க. அவங்களுக்கு என்னமோ அதே மாதிரி ஆம்பளை பிள்ளை பிறந்துருச்சு. ஆமாக்கோ, நல்ல வேளை பொம்பளை பிள்ளை பிறக்கல. பிறந்துருந்துச்சுன்னு வச்சுக்கல, அவ்வளோ இதையா உங்க மாமியார் உங்களை குறை சொல்லியே திட்டி தீர்த்துட்டு இருப்பாங்க. சரியா சொன்ன வசந்தி, பொம்பளை பிள்ளை பிறக்கிறது கூட பொம்பளைங்க தான் காரணம்னு பொச்சுக்கு பொச்சுக்கு போச்சு திட்டிட்டு கிடப்பாங்க. எந்த பிள்ளை பிறந்தா என்ன, நல்ல எந்த குறையும் இல்லாம எல்லாம் நல்லபடியா பிறந்திருக்கு. அது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ணன் கூட பொம்பளை பிள்ளைய போதும் போதும்னு சொல்லிட்டு கிடந்துச்சு. ஆம்பளை பிள்ளை பிறந்ததும் அப்படியே டக்குன்னு மனசு மாறிட்டு ஆம்பளை பிள்ளையா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆனந்தமா இருக்கு பாத்துக்க. அப்படியே சொன்னாரு. எனக்குள்ள உள்ளுக்குள்ள ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்தா நல்லா இருக்கணும்னு தோணுச்சு. ஏன்னா பொம்பளை பிள்ளைக்குதே பூ மாதிரி கிடக்கால. சரி ஆம்பளை பிள்ளை இருந்தா நல்லா இருக்கணும்னு தோணுச்சு. இருந்தாலும் ஆண்டவன் கொடுத்த பிள்ளை எதுவாக இருந்தாலும் நாம ஏத்துக்கணும். 10 வருஷம் கழிச்சு வேற பிறக்குது, அதை வேண்டாம்னு சொல்லக்கூடாதுல்ல. அதனாலதான் நானும் அமைதியை விட்டுட்டேன். ஆனா நான் சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும்னு. எங்க அத்தை என்னை திட்டக்கூடாதுன்னு அந்த ஆண்டவன் எனக்கு ஆம்பளை பிள்ளை கொடுத்துருக்கான் போல. ஆமா, குடும்பத்தோட அடுத்த வருஷம் பிறந்துருச்சுன்னு ஒரே குஷி உங்க மாமியாருக்கு. எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தாண்டி. வழியில அவஸ்தைப்பட்டுட்டு கிடந்தேன். ஆனா நீங்க வந்து என்னை சிரிக்க வச்சு வழி வந்து வேகமே தெரியல பாத்துக்க. போன வேகத்துல புள்ள பிறந்துருச்சு, என்னாலே நம்ப முடியல.
இது மட்டுமா? வழியில நீ பாட்டு பாடினது, டான்ஸ் ஆனது, டைலாக் பேசுனது எல்லாத்தையும் நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். அதை போட்டு காமிச்சேன்னு வச்சுக்க, இப்ப நீ வீந்து வீந்து சிரிப்ப.
அம்மாடி ராணிக்கண்ணே, வலி அதிகமா இருக்காட்டி? இப்ப பரவாயில்லம்மா. பிள்ளை பிறந்ததும் அவன் முகத்தை பார்த்ததுக்கு அப்புறம் வலியே எனக்கு தெரியல பாத்துக்க. நீ சொன்ன மாதிரிட்டியா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் எனக்கு இவ்வளவு வலி இருந்துச்சான்ற ஞாபகமே இல்ல. ஆமா, எங்கம்மா பூ மாதிரி அப்பா அப்புறம் எங்க அவரெல்லாம் காணோம்? அது வேற ஒண்ணும் இல்லக்கோ, ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சுல, அப்ப எல்லாருக்கும் ட்ரீட் வைக்கணும்ல. அதே உங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி எல்லாருக்கும் ஹைதராபாத் சிக்கன் பிரியாணியும் குளு குளுன்னு இந்த வெயிலுக்கு குளிப்பி ஆயிடுச்சு வாங்கிட்டு வர சொல்லி அமுச்சு விட்டுருக்கோம். கூடவே உங்க பிள்ளை உங்க பொண்ணும் உங்க அப்பாவும் போயிருக்காங்க. எம்மா குழந்தைய பார்த்தாங்களா? அதெல்லாம் பார்த்துட்டோம். உன்கிட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடியே கொண்டாந்து எல்லாரும் கண்ணில காட்டிட்டு தான் வந்தாங்க. இந்தா உன் வீட்டுக்காருக்கு ஒரே ஆனந்தம் பாத்துக்க. பிறந்திருக்கிற புள்ள உன் புருஷன் மாதிரியே இருக்கான் சொல்லி சொல்லி பெருமைப்பட்டுக்கிறாரு. அவ்வளோ ஏன் பூ மாதிரிக்கே முத முதல்ல குழந்தையும் வாங்கினா அவளுக்கு ஒரே சந்தோஷம். ஆம்பளை பிள்ளை அதுவும் தம்பி பாப்பா பிறந்துருச்சு இல்ல, அவ ஆசைப்பட்ட மாதிரியே அதுவும் அவளுக்கு அளவு கடந்த சந்தோஷம். ஆமா எம்மா, எங்கம்மா நீங்களா இருக்கீங்க? எங்க மாமியாரை காணோம். அட ஆமா, எங்க அவியில காணோம்? ஏக்கா இந்த கதையை கேட்கலையே நீ. குழந்தைய கொண்டாந்த உடனே யார் கையில முதல்ல கொடுக்கலான்னு கேட்டப்போ உன் மாமியார் முந்திக்கிட்டு ஓடி வந்தாங்க. ஆனா உன் மவ இருக்கா பத்தியா, தம்பி பாப்பா நான் தான் முதல்ல வாங்குவேன்னு சொல்லி முன்னாடி வாங்கிக்கிட்டா. உடனே நாங்களும் மத்தவங்களும் ஆளாளுக்கு மாத்தி மாத்தி தூக்கணுமா? உடனே குழந்தைய உன் மாமியார் ஒழுங்கா பாக்கலையா, அதை கோச்சிக்கிட்டு அந்த கிழவி வெளியே நிக்குது போல. இது வேறயா? ஐயோ, ராணியை பார்க்க வர வேகத்துல சம்மந்தி அம்மா மறந்து விட்டேன். வெளியே இருக்காங்களா என்னன்னு தெரியல, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஏத்தே, அவங்க வெளியே இருக்கட்டும் விடு, உள்ள வந்தா ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிட்டே கிடப்பாங்க.
கேட்டி அப்படிலாம் சொல்லாதடி, அவைய காதுல உழுந்துற போகுது. அப்புறமேட்டுக்கு ஏதாச்சும் நினைப்பாங்க பாத்துக்க. ஆயிரம் இருந்தாலும் ராணியோட மாமியார் சம்மந்தி அம்மா, நாம அவங்கள மதிக்கலனா அவங்களுக்கு கோவம் வரும்ல. நீ அமைதி இரு, ஏற்கனவே குழந்தைய குடுக்கலன்ட்டு கோச்சுக்கிட்டு வெளியே நிக்கிறாங்க வேற. நான் போய் அவங்கள சமாதானம் பண்ணி கூட்டியாரேன்.
ஏக்கா, இந்த உலகத்துல இருக்க எல்லா மாமியாரும் ஒரே மாதிரி இருப்பாங்க போல. எதுனா ஒண்ணு சொன்னா போதும், உடனே சொர்ருன்னு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறாங்க. இந்தா சரி, குழந்தைய பார்க்க கட்டு போகுது, குழந்தை பிறந்துச்சுல, உன்னைய வந்து முதல்ல பார்க்கணுமா இல்லையா? ஆனா உன்னைய வந்து பார்க்கல பாரு, இவங்களை போய் ஒரு ஆள் கூட்டிட்டு வரணும் போல இருக்கு.
விடுட்டி, அவங்க அப்படிதான், அதுக்கு என்ன செய்ய முடியும்? வயசானாலே எல்லாருக்கும் அப்படிங்க.